வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இருபத்தி நாலு வயசு வரைக்கும், அதாவது பதினாறு வயசுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் படிக்கக்கூடிய காலத்தில் எப்படி இருக்கும்? ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி, ரெண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் குரு மாறி மாறி இருப்பார் இந்த வருடத்தில் பொறுத்த வரைக்கும். இது பெரும்பாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிக்கக்கூடிய காலத்தில் இந்த ராகு தசையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் படிப்பில் ஏதாவது தடைகள் இருந்தால் மாறும். படிப்பு ரீதியாக பிரச்சனைகள், ஏதாவது தோய்வுகள், அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாக்கா மந்த நிலையை கொடுத்துருக்கும். படிப்பில் சரியில்லாமல் இருக்கிறது, அரியர் வைக்கிறது, அது மாதிரி சேர்க்கை சரி இருக்காது, பசங்களோட சேர்ந்து சுற்றுறது, அது மாதிரி நிறைய படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, அது மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு உச்சத்துக்கு வராரு இந்த ஆண்டில். அப்போது நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், நிறைய தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவீங்க, படிப்பு ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை இந்த நேரங்களை பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து லவ் சக்ஸஸை கொடுக்கலாம், லவ் ரீதியாக பிரச்சனைகளும் கொடுக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த வயது காலகட்டத்தில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா வரக்கூடிய தசைகள் எல்லாமே பெரிய பெரிய தசைகள், அதாவது ராஜகிரக தசைகள். அடுத்து வரக்கூடிய குரு தசை, அடுத்து வரக்கூடிய சனி தசை, புதன் தசை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய தசைகள். இதில் ஏதாவது ஒரு தசை நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும் லைஃப்பில். அது எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், பின்னாடி அது பின்னாடி வரும்போது பார்த்துக்கலாம். ஆனால் இந்த வயதில் நீங்கள் படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு பிரதானம்.
இங்கே எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்கள் லைஃப்பில் அந்த தசை, அதாவது அவயோக தசை, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசை வந்துச்சுன்னா அந்த கஷ்டங்கள் கம்மியாக இருக்கும். படிப்பு நல்லா வச்சுக்கிட்டிங்கன்னா கையில், படிப்பு சரியில்லைனாக்கா அந்த அவயோக தசையும் இந்த படிப்பு சரியில்லாத சூழ்நிலை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இது எல்லாமே சேர்ந்து நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். மூட நம்பிக்கைக்குள்ளே போவீங்க, தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போவீங்க. இது மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் இந்த படிப்பின்மை காரணம். அதனால் இந்த வயதில் படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய வாரிசுகள், அதாவது இப்போ ரிஷபராசி மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தாங்கனாக்கா ராகு தசை எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். படிக்கிறாங்களா விட்டுருங்க, படிக்கட்டும், நல்லபடியாக படிக்கட்டும். படிப்பு சரியில்லை அப்படின்னாக்கா நீங்கள் முன்னின்று எல்லாத்தையும் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடியது ஏழரை சனி வரும், அடுத்து ஒன்றரை வருஷத்தில் ஏழரை சனி ஆரம்பிச்சிடும், இன்னும் ரெண்டு வருஷத்தில் ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்களேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா யோக தசையாக இருந்தாலும் சரி, அவயோக தசையாக இருந்தாலும் சரி, நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே வரும். ஒரு சில பேருக்கு சுய ஜாதகத்தில் சனி சரியில்லை அப்படின்னாக்கா இந்த படிக்கிற காலகட்டத்தில் காலவாரி விட்டுரும், அதாவது படிப்பு தடை பண்ணி விட்டுரும், படிப்பில் வந்து மந்த நிலையை கொடுத்துரும், அரியர் வச்சிருவீங்க, இல்லை சரியான படிப்பு எடுத்து படிக்க மாட்டீங்க. அது மாதிரியான பிரச்சனைகளை இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிச்சுனாக்கா எதிர்காலங்கிறது உங்களுக்கு கேள்விக்குறியாயிடும். பின்னாடி எவ்வளோ பெரிய நல்ல தசையாக இருந்தால் கூட, உங்கள் சுய ஜாதகத்தில் சூப்பராக இருக்குங்க தசை இருந்தால் கூட பண வரவுகள் அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு பொருளாதாரமும் வேலை வாய்ப்பு அந்த முன்னேற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு லட்சாதிபதி ஆகிறது இல்லை கோடீஸ்வரன் ஆகிறது இருக்கிற இடத்த பொறுத்து, தசைகளை பொறுத்து கிடையாது. அப்போது இந்த இடத்துல ஒரு ஆஃபர் இருக்குது, நீங்கள் படிப்பு ரீதியாக இங்கே எடுத்துட்டீங்கனாக்கா, ஒரு முடிவு எடுத்தீங்கனாக்கா, ஒரு படிப்பு கையில் வச்சுக்கிட்டீங்கனாக்கா, இன்னும் வரக்கூடிய முப்பது வருஷத்துக்கு பிறகு ஜென்ரேஷன் எப்படி இருக்கும், அந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு படிப்பு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை வச்சுக்கிறது, அது எல்லாமே இருந்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் கஷ்டத்தை கொடுக்காது அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் இருந்தால் கூட சனி பகவானுக்கு வந்து பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி இது எல்லாமே இருந்தால் கூட, அதாவது மறைவு ஸ்தானங்களை இருந்தால் கூட பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த படிக்கிற காலகட்டத்தில். இப்போ இருபது வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தர்றீங்கன்னு வச்சிங்களேன், அந்த வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கொடுத்துரும். எப்படி பார்த்தாலும் அந்த வேலை, இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, அப்படி இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட மேல் படிப்பு, இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு நன்மை செய்யாத குரு பகவான், அதாவது அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அவயோக கிரகம், அதாவது சுக்கிரனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு சுக்கிரன் நன்மை செய்யாது. அதாவது நன்மை செய்யாத கிரகம் மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுனாக்கா நன்மை செஞ்சிரும். அதாவது எப்படி பார்த்தாலும் ஒரு முதல் பத்து வருஷம் உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இந்த வயசு காலகட்டத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் சிறப்பு. முதல் பத்து வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். உங்க சுய ஜாதகத்துல மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இந்த குரு பகவான் மறைஞ்சி தசை பண்ணிச்சுன்னா, எட்டு விட்டுருங்க, எட்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. எட்டாம் இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. அஷ்டமாதிபதி தசை எட்டுல இருந்தாருனாக்கா உங்களுக்கு சிறப்பு. அது தவிர்த்து மூணு அப்படி இல்லைனாக்கா ஆறு பன்னெண்டு இது மாதிரியான இடங்கள், ராகு கேதுவோட சேர்ந்து தசை பண்ணுறது, இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். குரு கொடுக்க வேண்டிய பொருளாதாரம், மன நிம்மதி, வேலை வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு தடைப்பட்டு போகும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அது மாதிரி இருந்தால், அது மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு குரு தசை அப்படிங்கிறது சிறப்பு. குரு தசை அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துரும். இதே மாதிரி இப்போ வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க, வேலைலாம் சூப்பராக இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரு உச்சமாக வராது. அப்போ வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு ஏற்றம். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வருமானம், இது மாதிரி. ஏன்னா குரு உச்சமாக வராரு இந்த கடகராசியில் அப்படின்றதுனால பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இருபத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டில் திருமணம் கன்ஃபார்மாக நடக்கும், சூப்பராக இருக்கும் திருமணங்கிறது. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. அதுலேயும் குரு வக்கரமாக இருந்தால் இருபத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும் திருமணம். குரு வக்கரமாக இல்லைனாக்கா இது இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே முடிஞ்சிடும். ஒரு சில பேருக்கு வந்து அவயோக தசையாக இருக்கிறதுனால ரொம்ப தள்ளி வச்சிடும். குருவே வந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் கூட போயிடலாம் ஒரு சில பேருக்கு. அது மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இது மாதிரி எல்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, திருமணம் ஆயிடுச்சு ஆனால் ஒற்றுமை இல்லை, அதெல்லாம் நல்லாயிருக்கும். டைவர்ஸுக்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுமணம் நடக்கிறதுக்கு ஒரு சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம். இதில் குருதசை முதல் பத்து வருஷத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. வேலை வாய்ப்பு நல்லாயிருக்கும், தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வராத பணம் வரும், ஏதாவது பணம் லாக் ஆகிருந்துச்சுனாக்கா அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அந்த ஆறு வருடத்தில் இருக்கிறவங்களுக்கு குருதசையில் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எம்ப்ளாயாக இருக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு, எல்லாமே நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். இந்த டைமில் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிடைச்சிரும். ஆனால் தொழில் செய்கிறவங்க ரொம்ப கவனமாக பண்ணணும். முதலீடு போடுறதுலையும் சரி, இடமாற்றங்களும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்தில், அதாவது முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும், இது மாதிரி இந்த குரு தசையில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி உங்கள் ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர். முதல் பத்து வருஷம், பின்னாடி ஒன்பது வருஷம், இது மாதிரி பத்தொன்பது வருஷம் பிரித்து தான் கொடுப்பார். இது வந்து மறைமுக சுப தொடர்பாக இருந்தால். இன்னொன்று ஏழரை சனி வேற இன்னொரு ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட இருக்குது. ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதுக்குள்ளே நீங்கள் என்னென்னலாம் பண்ணிக்கணுமோ அதை பண்ணிக்கங்க. செட்டில் ஃபுல்லாக வந்து சம்பாதிச்சு செட்டில் ஆகிக்கிறது, ஐயோ அதுக்கு மேலே வந்து எதுவுமே நடக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி கிடையாது. அதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்லோ ஆகும். ரொம்ப வருமானம், வேலை, தொழில் எல்லாமே கொஞ்சம் கம்மியாகும். கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும். டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா இப்போது சனி தசையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். நல்ல ஒரு பிளான் பண்ணுவீங்க.
வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி குடும்ப சூழல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வேலை கிடைக்கிறது. அவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் வயசில் இருந்தால் திருமணம் நடக்கும் பசங்களுக்கு. அப்படி இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கிற வயசுல இருந்தால் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிற வயசுல இருந்தால் படிப்பெல்லாம் நல்லாயிருக்கும். சனி தசையை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழல் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா ராசிக்கு வந்து பாகிஸ்தானாதிபதி அவர். இந்த பாகிஸ்தானாதிபதி பத்து குடைய கிரகம், சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை இந்த சனி தசை அப்படிங்கிறது முதல் பத்து வருஷத்துல. பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷத்துல இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நெகட்டிவா சொல்லலை, நல்லா போயிட்டு இருக்குன்னா நல்லபடியா போகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும். அதாவது புதுசா ஒரு முயற்சி, ஒரு இடம் மாற்றணும், ஒரு ஒரு தொழில் மாற்றணும், இல்லை முதலீடு பண்ணணும், அது மாதிரி எதனா ஒரு ஐடியா இருந்ததுனாக்கா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. தனி நபரை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்த ரொட்டேஷனில் இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, நார்மலாக போயிட்டே இருக்கும். புதுசாக ஒரு முயற்சிகள் மட்டும் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருஷத்தில் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து பகை கிரக புத்திகள், சனி தசையில் சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த புத்திகள்லாம் வந்து சனி பகவானுக்கு பகை கிரக புத்திகள். ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போவே ஆரம்பிச்சிடும். அதுக்கு உண்டான ஒரு காரகத்துவத்தை, அதுக்கு உண்டான ஒரு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடும். எதுனா ஏழரை சனியில் என்ன இருக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில், ஒன்று மணி லாக் ஆகுறதோ, இல்லை வந்து திருமண ரீதியாக ப்ராப்ளமோ, அப்படி இல்லைனாக்கா வேலை ரீதியாக, அப்படின்னாக்கா தொழில் ரீதியாக ஏதோ ஒன்று பாதிக்க போகுதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு உண்டானது இப்போவே ஆரம்பிச்சிருவார் அந்த புத்திகளில் இருந்தீங்கனாக்கா. அப்போது நீங்கள் கவனமாக ட்ராவல் பண்ணீங்கனாக்கா அந்த அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. எல்லாத்தையுமே உங்களுடைய கண்ணோட்டத்தில் வச்சுங்க, யாரையும் நம்பாதீங்க அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது வருடத்தில் சனி தசையில். இன்னொன்று, குடும்ப சூழல் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு வேலை கிடைக்கிறது, அந்த வருமானம் வர்றது, அதெல்லாம் சிறப்பு. ஒருத்தருக்கு ஏழரை சனி இருக்கக்கூடாது வீட்டில், வேற யாருக்குன்னா ஏழரை சனி போயிருந்துச்சுன்னா மட்டும் நம்ம சொன்ன மாதிரி நெகட்டிவாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க. யாருக்குமே ஏழரை சனி கிடையாது வீட்டில், நல்லபடியாக போயிட்டுருக்குன்னா சிறப்பு, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து வீட்டில் வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இப்போ வந்து லோனெல்லாம் நிறைய இருக்குது இல்லையா, அந்த லோனெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், அந்த கடன் பிரச்சனைகள் கம்மியாகும், கடன் கொடுத்து முடிக்கிறது, இல்லைன்னா கொடுத்த பணம் வர்றது, வாங்கின பணத்தை கொடுக்கறது, இது மாதிரி நிறைய உங்களுக்கு முன்னேற்றங்கள் இந்த சனி தசையில் பார்க்கலாம். ஐம்பத்தி ஒம்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் ராசிக்கு ரெண்டு கூடைய கிரகம், அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர். ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு மேலே எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி. சிறப்பான தசை, நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை, நல்ல ஒரு ஏற்றங்கள். இந்த டைமில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் சாதிக்கலாம். என்ன வயசான காலத்தில் என்னத்தை சாதிக்க போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. அறுபது வயசில் வந்து ஒரு பிளான் பண்ணலாம். இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டீங்க, ஒரு வேலையில் தனியார் துறையில் இல்லை கவர்மெண்ட்டில் இப்போ ஒரு தொழில் பண்ணலாமா அப்படின்னு நினைப்பீங்களா, அந்த தொழிலெலாம் இப்போது பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த புதன் தசையில்.
வாரிசுகளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறது, ச அதாவது அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேர்க்குறதோ இல்லை வந்து அவங்களுக்கு வந்து பண உதவி கொடுக்குறதோ இது எல்லாமே நல்லாயிருக்கும். குடும்பத்தில் வந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். அது வந்து நீங்கள் கேட்டாலும் அந்த ஒத்துழைப்புங்கிறது வரும். இல்லை குடும்பத்தில் யாராவது ஒத்துழைப்பு கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க. அது மாதிரி குடும்ப ஒற்றுமை இந்த காலகட்டங்களில் மேன்மையாக இருக்கும். புதன் தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சியில் கொடுக்கக்கூடிய தசை. ஒரு சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனை கொடுத்ததுன்னா அந்த சொத்து பிரச்சனை தீரும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி தசை எப்படி பார்த்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசைனா பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்துனே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. எப்படியும் முடிஞ்சிடும். அது ஏழரை சனியில் தான் முடியும், இப்போ முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது சொத்து பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய கையில் இருக்குது. எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது அதே மாதிரி நம்ம செவ்வாய் வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் சொத்து பிரச்சனைகள் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேருந்து பண்ணாலும் இந்த தசை அப்படிங்கிறது சிறப்பு. என்னென்னா இந்த கே கேது தசையில் தனிமையில் இருப்பீங்க. நிறைய நிறைய பார்த்தீங்கன்னாக்கா கோயில் கோயிலாக போயிட்டு வர்றது, அது மாதிரி அதாவது ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், ரொம்ப தனிமையை கொடுக்கக்கூடியவர், உங்களை தனிமைப்படுத்தி விட்டுரும். ஏதோ ஒன்று யோசிக்க வைக்கும். திடீர்னு வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும் இல்லையா, ஏதோ ஒன்று யார் மேலேயோ இல்லை வந்து சொந்த பந்தங்கள் மேலே இல்லை வாரிசுகள் மேலே, அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும், தெளிவான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் அந்த கேது தசையில். பின்னாடி இருக்கக்கூடிய சுக்கிர தசை, அதாவது எண்பத்தி மூணு வயசுக்கு மேலே இருபது வருடங்கள் சுக்கிர தசை. இதில் உடல்நல தொந்தரவுகள் கன்ஃபார்மாக உண்டு. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த தசையில் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நோய் நொடியை கொடுக்கக்கூடியவர், கடனை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய தசை உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் கெடுதல்லாம் பண்ணாது. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்களும் பொருளாதார வளர்ச்சியும் உண்டு. நன்றி.